அதானி குழுமத்தின் தற்போதைய நிலைமைகள், எதிர்கால சவால்கள் மற்றும் வெற்றி வாய்ப்புகளை அடிப்படையாக கொண்டு இதை பற்றி மேலும் விரிவாக அலசலாம். அதானி குழுமத்தின் நிலையான நிதி ஆதாரம். அதானி குழுமம் இந்தியாவில் மிகப்பெரிய பன்முக வணிக சாம்ராஜ்யம். இதன் வணிகத் துறைகள் பல வகையிலும் உள்ளது. குறிப்பாக துறைமுகங்கள் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ். இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் துறைமுகங்களை கொண்டுள்ளது. திருப்பதி, காகிநாடா மற்றும் விசாகப்பட்டினம் போன்ற முக்கிய துறைமுகங்களை நிர்வகிக்கிறது. மின்சக்தி, சூரிய, காற்று மற்றும் கேசினிய கார்பன் மூலவளங்களின் அடிப்படையில் வேலை செய்யும் மிகப்பெரிய நிறுவனமாக உள்ளது. விமான நிலையங்கள். அதானி குழுமம் இந்தியாவில் பல விமான நிலையங்களை செயல்படுத்துகிறது. அதில் முக்கியமாக மும்பை விமான நிலையம் குறிப்பிடத்தக்கது. சிறப்பு பொருளாதார மண்டலங்கள். அதானி குழுமம் இந்திய பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நிதி நிலைத்தன்மை. ரொக்க கையிருப்பு. அதானி குழுமம் தற்போது ரூபாய் ஐம்பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்று கோடி ரொக்கமாக வைத்திருக்கிறது. இது அடுத்த முப்பது மாதங்களுக்கு தேவையான கடன் கட்டணங்களை ஈடுகட்ட பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் இயங்கும் செலவுகளையும் நிர்வகிக்க முடியும். பெரியவராக உள்ள இந்திய வங்கிகள். இந்திய வங்கிகள் மற்றும் நிறுவனங்கள் அதானி குழுமத்துக்கு முக்கியமான கடன் வழங்கியவர்கள். மொத்த கடனில் முப்பத்தாறு சதவீதம் பங்கு கொண்டுள்ளன. இதில் பொதுத்துறை வங்கிகள் பதினைந்து சதவீதம், தனியார் வங்கிகள் நான்கு சதவீதம் மற்றும் நிதி நிறுவனங்கள் பதினெட்டு சதவீதம் பங்குகளை வைத்துள்ளன. Life Insurance Corporation, State Bank of India மற்றும் ரூரல் எலக்ட்ரிபிகேஷன் கார்ப்பரேஷன் போன்ற நிறுவனங்கள் இதன் முக்கிய பங்காளிகளாகவும் உள்ளன. இந்த நிறுவனங்கள் தங்களின் முதலீட்டில் கடுமையான தாக்கத்தை தடுக்க முயற்சி செய்வதால் அதானி குழுமத்திற்கு ஆதரவாக நடந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. அமெரிக்க நீதித்துறையின் குற்றச்சாட்டுகள். அதானி குழுமத்தின் மீதான குற்றச்சாட்டுகள் பெரும்பாலும் மூலதன சந்தை மோசடி மற்றும் நிதி அநியமனங்கள் பற்றியவையாகும். குற்றச்சாட்டுகள் உள்ளடக்கம்: வெளிநாட்டு நிறுவனங்களின் மூலம் பங்குகளை புவிச்சிதறலை ஏற்படுத்தாமல் வைத்திருப்பது, பங்குச்சந்தை மறைமுக மோசடி மூலம் சந்தை மதிப்பை உயர்த்துவது, வெளிநாட்டு கணக்கு முறைகளின் பயன்பாட்டால் ஒழுங்குமுறை சட்டங்களை மீறுவது. இதன் விளைவுகள்: சர்வதேச முதலீட்டாளர்களின் நம்பிக்கை குறைவடையும். அமெரிக்க நீதித்துறையின் வழக்குகள் இன்னும் தீவிரமாக மாறினால் அதானி குழுமத்தின் பரவலான வணிக நடவடிக்கைகள் பாதிக்கப்படலாம். முதலீட்டாளர்களின் நிலைமைகள். உலகளாவிய முதலீட்டாளர்கள் அதானி குழுமத்தின் மீதான குற்றச்சாட்டுகளை மிக துல்லியமாக கவனித்து வருகின்றனர். பங்குச் சந்தையில் அதானி குழுமத்தின் பங்குகள். சில பங்குகள் உயர்ந்தாலும் சந்தை முழுவதும் அதனை தக்கவைத்திருக்க முடியாமல் அவ்வப்போது சரிகிறது. பெரிய முதலீட்டாளர்கள் வெளியேறலாம் என்கிற பீதி நிலவுகிறது. முதலீட்டு நம்பிக்கை குறைவு. புதிய முதலீடுகள் ஈர்க்க பெரிதும் சிரமமாகிறது. கடன் அளிப்பதற்கான விதிமுறைகள் இன்னும் கடுமையாக இருக்கும். அடுத்த முப்பது மாதங்களில் எதிர்கால சவால்கள். சர்வதேச தணிக்கை சிக்கல்கள். சர்வதேச மூலதன சந்தைகள் கடன்களையும் முதலீடுகளையும் மெதுவாக கடுமைப்படுத்துகின்றன.
கடன் வழங்கிய வங்கிகள் அதிக கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். வணிக விரிவாக்க தடைகள். புதிய துறைகளில் வளர்ச்சி குறைந்திருக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு முந்தைய திட்டங்கள் முழுமையடையாமல் போகலாம். கடன் கட்டணம் மற்றும் நிலுவைகள். கடன் கட்டணம் தொடர்ந்து உயரும் வாய்ப்பு அதிகம். வருவாய் சிக்கல்களால் அதானி குழுமத்தின் வளர்ச்சியின் வேகம் குறையலாம். வெற்றி வாய்ப்புகள் மற்றும் நம்பிக்கைகள். நிதி நிலைமையில் இருக்கும் மாற்றங்கள். அதானி குழுமத்தின் தனித்தன்மையான வர்த்தக நிலைமை, டைவர்சிபிகேஷன், பெரிய சவால்களை சமாளிக்க உதவும். இந்திய அரசின் ஆதரவு, குறிப்பாக முக்கிய திட்டங்களின் மூலம், குழுமத்திற்கு நீண்ட கால வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். துறைமுகங்கள் மற்றும் ஆற்றல் துறைகளில் நீடித்த ஆதிக்கம். துறைமுகங்கள் மற்றும் பசுமை ஆற்றல் துறைகளில் அதானி குழுமம் நீடித்த ஆதிக்கம் கொண்டுள்ளது. இது பங்காளர்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க உதவும். சட்ட ரீதியான சிகிச்சைகள். குற்றச்சாட்டுகள் மீது உறுதியான விளக்கங்கள் வழங்கப்பட்டால் சர்வதேச சந்தைகளின் நம்பிக்கை மீண்டும் உயரும். அடுத்த முப்பது மாதங்களுக்கு கௌதம் அதானி குழுமத்தை தள்ளடிக்க முடியாது என்று கூறப்படும் நிலைமை இரண்டு முக்கிய அம்சங்களால் உறுதியாகிறது. குழுமத்தின் தற்போதைய நிதி நிலைத்தன்மை மற்றும் இயக்க செலவுகள் கட்டுப்பாடு. இந்திய வங்கிகள் மற்றும் எல்ஐசி போன்ற முக்கிய பங்காளர்களின் ஆதரவு. இவை சரியான முறையில் செயல்படுத்தப்படாவிட்டால் காலப்போக்கில் சவால்கள் பெரிய தாக்கம் ஏற்படுத்தலாம். அதனுடைய நீண்டகால வளர்ச்சி களை எடுப்பதை சீராக கண்காணிக்க வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.